So next example sum, sine twenty degree, sine forty degree, sine eighty degree equal to root three by eight என நிறுவுக. ஸோ இப்போ நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கலாம். Sine twenty degree, sine forty degree, sine eighty degree. இப்போ இதில் நம்ம இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு லாஸ்ட் ரெண்டு மட்டும் சேஞ்ச் பண்ண போகிறோம். அதாவது சைன் டுவெண்ட்டி டிகிரி அப்படியே வச்சுட்டு சைன் ஃபார்ட்டி டிகிரி நம்ம எப்படி பிரிக்கலாம்? Sixty degree minus twenty degree. ஏன்னா சிக்ஸ்டிலேருந்து டுவெண்ட்டி மைனஸ் பண்ணால் forty. So into sine sixty degree plus twenty degree. ஏன்னா சிக்ஸ்டி பிளஸ் டுவெண்ட்டி என்னது எயிட்டி டிகிரி நமக்கு கிடைச்சிரும். இப்போ இது நமக்கு எந்த ஃபார்முலா அப்படி இருக்கு அப்படின்னா sine A minus B sine A plus B equal to, so இது நம்ம என்ன ஃபார்முலா பார்த்தோம்னா ஒரு ரெண்டு ஃபார்முலா தனியாக பார்த்தோம். ஸோ ஒரு பாக்ஸ்ல ரெண்டு ஃபார்முலா மட்டும் இருக்கிறது பார்த்தோம். அதாவது sine squared A minus sine squared B. இந்த ஃபார்முலா படி தான் நமக்கு இங்க இருந்து இந்த சம்ல வந்திருக்கு. ஸோ இங்க நமக்கு ஏ அப்படிங்கிறது என்னது சிக்ஸ்டி டிகிரி, பி அப்படிங்கிறது நமக்கு டுவெண்ட்டி டிகிரி. ஸோ இந்த சைன் டுவெண்ட்டி டிகிரியை மறந்துடக்கூடாது, இதை அப்படியே போடணும். சைன் டுவெண்ட்டி டிகிரி இந்த ஃபார்முலாக்கு பதிலாக நம்ம இந்த sine square A minus sine square B use பண்ண போகிறோம். அதாவது சைன் ஸ்கொயர் பிராக்கெட் கூட போட்டுக்கோங்க. சைன் ஸ்கொயர் ஏக்கு பதிலாக sixty degree minus sine square twenty degree. இப்போ சைன் சிக்ஸ்டி டிகிரிக்கு நமக்கு மதிப்பு தெரியும். Sine sixty degree equal to root three by two equal to sine twenty degree root three by two the whole squared minus sine squared twenty degree equal to sine twenty degree. இதை நம்ம ஸ்கொயர் பண்ணோம்னா என்ன வரும்? Three by four minus sine square twenty degree. இப்போ இந்த சைன் டுவெண்ட்டி டிகிரியை உள்ள கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணோம்னா த்ரீ பை ஃபோர். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிக்கலாம், இங்கே எல்சிஎம் எடுத்துலாம். ஸோ இந்த ஸ்டெப்ல இப்போ எல்சிஎம் எடுத்துக்கலாம் நம்ம. சைன் டுவெண்ட்டி டிகிரி இதை எல்சிஎம் எடுத்துட்டோம்னா ஒரே ஸ்டெப்பாக மாறிடும் நமக்கு. So three minus four sine square twenty degree. இப்போ சைன் டுவெண்ட்டி டிகிரி எவ்வளோ போய் மல்டிப்ளை பண்ணோம்னா Three sine twenty degree minus four, ஏற்கனவே இங்கே ஒரு சைன் ஸ்கொயர் இருக்கு, இங்கே ஒரு sine sine cube twenty degree. அதாவது ஏ ஸ்கொயர்டு இன்ட்டு ஏ நமக்கு என்னது? ஏ கியூப். அதே மாதிரி தான். இப்போ இந்த மேல இருக்கிற ஃபார்முலா மட்டும் பாத்தீங்கன்னா, சரி மேல இருக்கிற அந்த சம் வந்து ஒரு ஃபார்முலா படி இருக்குது. அது என்ன ஃபார்முலா அப்படின்னா three sine A minus four sine cube A equal to, நம்ம இதை ஏற்கனவே லாஸ்ட் எக்ஸ் ஃபோர் பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸ்ல பார்த்துருக்கோம், சைன் த்ரீ ஏ. ஸோ இங்கே நமக்கு ஏக்கு பதிலாக என்னது? டுவெண்ட்டி டிகிரி, ரெண்டுலேயுமே ஈக்குவலாக இருக்கு. அப்போ மேலே உள்ளதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும்? Sine three into twenty degree by four equal to sine sixty degree by four. Sine sixty டிகிரியோட மதிப்பு என்னது? Root three by two equal to root three by two divided by four. இப்போ நம்ம கீழே பை ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இது நமக்கு என்ன செய்யும்? தலைகீழா போகும். Root three by two into one by four. So multiply பண்ணோம்னா ரூட் த்ரீ பை எயிட். இப்போ நமக்கு தேவையான ரைட் ஹேண்ட் சைடு என்ன செஞ்சிருக்கு? கிடைச்சிருச்சு. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்து ரைட் ஹேண்ட் சைடு என்ன செஞ்சிருக்கோம்? ரூட் த்ரீ பை எயிட்னு நிரூபிக்கப்பட்டது. நம்ம இந்த இடத்துல ஒரு ஃபார்முலா ஒன்று யூஸ் பண்றோம், இந்த இடத்துல ஒரு ஃபார்முலா யூஸ் பண்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சைன் சிக்ஸ்டி டிகிரியை ரூட் த்ரீ பை டூன்னு நம்ம வேல்யூ அப்ளை பண்றோம். அடுத்து இந்த இடத்துல ஒரு ஃபார்முலா யூஸ் பண்றோம். ஸோ அதே சைன் சிக்ஸ்டி டிகிரி என்ன செஞ்சிடும்? இங்கே ரூட் த்ரீ பை டூ, இதுக்கு பதிலாக தான் இங்கே இந்த root three by two apply பண்ணி நம்ம ரைட் ஹேண்ட் சைடு நிரூபிச்சிருக்கோம்.